வணக்கம். அமெரிக்கா சொல்லி தான் நம்ம போர் நிறுத்தம் பண்ணணும் அப்படின்னுட்டு தவறான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி யாருடைய மத்தியஸ்தத்தையும் நாங்கள் ஏற்க மாட்டோம், யாரும் எங்களுக்கு சமாதானம் பண்ண எங்கள் இடையிலே வர நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னுட்டு சொல்லிட்டார். இப்போ அந்த சண்டை நிறுத்தத்தை நம்ம ஏன் செஞ்சோம்னா, அதை அடித்தது போதும் அப்படிங்கிற திருப்தியில் நம்ம செய்தோம். அவங்க வந்து போதும் நிறுத்திடுங்க, எங்களை விட்டுடுங்க அப்படின்னுட்டு கேட்டுக்கிட்டாங்க. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்கிறார். அவங்க கேட்டுக்கிட்டாங்க, அதனால போர் நிறுத்தம் பண்ணியிருக்கோம், சண்டை நிறுத்தத்தை பண்ணோம் அப்படின்னுட்டு 7ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் 4 நாள் இப்படி செய்தது ஒரு விஷயத்தை, ஒரு உண்மையை உணர்த்தி இருக்கிறது. சில ஆயுதங்கள் அமெரிக்காவிலிருந்து வாங்கப்பட்டது, பாகிஸ்தான் பயன்படுத்தியது. சில ஆயுதங்கள் சீனாவிலிருந்து வாங்கப்பட்டது, பாகிஸ்தான் பயன்படுத்தியது. ஆனால் எந்த ஆயுதமும் நம்முடைய ஆயுதங்களை வெல்ல முடியவில்லை. நம்முடைய ஏவுகணைகளை, நம்முடைய ட்ரோன்களை அவர்களால் தடுக்க முடியவில்லை. ஆனால் அவர்களுடைய விமானங்களை, அவர்களுடைய ட்ரோன்களை நாம் தடுத்து நிறுத்தினோம். நம்முடைய பக்கத்தில் 5 வீரர்கள் வீர மரணம் எய்திருக்கிறார்கள். போர் என்று சொன்னால் அப்படி வரதான் செய்யும். ஆனால் பாகிஸ்தான் வீரர்கள் 40 பேர் மரணம் எய்திருக்கிறார்கள். இராணுவமே 40 பேர், பயங்கரவாதிங்க 140 பேர். 9 அவங்களுடைய பயங்கரவாத மையங்களை தாக்கியதிலே 140 பேர் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே முக்கியமான தலைவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். எவ்வளவு முக்கியமான தலைவர்னா, இராணுவ தளபதியும் பிரதமரும் போய் துக்கம் விசாரிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய பயங்கரவாத தலைவர்கள். அங்க பயங்கரவாதமும் இராணுவமும் ரெண்டும் ஒன்று தான். அரசே பயங்கரவாத அரசு தான். ஆனால் இங்கே இருக்கிற வைகோ என்ன சொல்றாரு, இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான்ல முஸ்லீம் எல்லாம் இருக்கான், தாக்காதுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இதை ஒரு நாடாக, பகை நாடாக அவங்க நினைக்கல, மதத்தை தான் நினைக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தானில் இருக்கிற முஸ்லீம் இந்தியாவுக்குள்ளாடி வந்து நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு கொலை பண்ணுனா அதை சரிங்கிறாங்க. அதுக்கு கண்டனம் தெரிவிக்கலை, அதுக்கு துக்கம் தெரிவிக்கலை திமுக கூட்டணி கட்சிகளை நான் சொல்கிறேன். ஆனால் பாகிஸ்தானில் முஸ்லீம் இருக்காங்களே தாக்காதுங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ பாகிஸ்தான் நம்மகிட்ட என்ன பண்ணுது? பாகிஸ்தான் சுதந்திரம் வாங்கிய நாளில் இருந்து இந்தியாவுக்கு உள்ளாடி இந்தியாவை அழிப்போம் அப்படிங்கிறதையே கொள்கையாக கொண்டு தான் செயல்பட்டு இருக்காங்க. அதுக்காக தான் பயிற்சி கொடுக்குறாங்க, அதுக்கு தான் பயங்கரவாதிகள் பயிற்சி முகாம்களை அவங்க நடத்துகிறாங்க. அப்போ இங்கே திமுகவும் காங்கிரஸும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் மதம் மாறிகளுக்கு குடை பிடிக்கக்கூடிய, அவர்களுக்கு பின்னால் நின்று இந்துக்களை அழிக்கக்கூடிய சக்தியாக தான் விளங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்முடைய திருச்சிக்கு பக்கத்தில் நாடு முழுமையும், திருச்செந்துறையில் மட்டும் இல்லை, நாடு முழுமையும் எத்தனை ஆயிரம் ஏக்கராவாக இருந்தாலும் முஸ்லிம்களுடைய வக்பு வாரியம் இது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டா அவங்களுக்கு தான் கொடுத்துடணும், அதை இன்னொருத்தருக்கு விற்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை 2013 காங்கிரஸ் கட்சி வச்சிருக்கு.
இது எதுக்கு வச்சுருக்காங்க? மதம் மாறி போன முஸ்லீமு, இந்த அவன் இந்து தான், அவன் மதம் மாறிட்டான்னு வைக்கலாம். மதம் எப்போ வேணாலும் மாறிடலாம். அவன் இப்போ இன்னைக்கு இந்தா இருக்கான், நாளைக்கு நான் முஸ்லீம்னு மாறிடுறான். மாறிக்கிட்டு அவன் வக்ஃபு போர்டில் சேர்ந்துடுறான். சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னுக்கிட்டு அவன் ஒரு லெட்ரு கொடுத்துட்டானா பதிவுத்துறைக்கு. பதிவுத்துறை அது அவங்களுக்கு தான் சொந்தம், அதை நீங்கள் விற்க முடியாது அப்படின்னு சொல்லுது. அப்படி ஒரு சட்டத்தை 2013 ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த காங்கிரஸும் சரி திமுகவும் சரி, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தானில் முஸ்லீம் இருக்கான், தாக்காதுங்க, சண்டை போடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யார் பயங்கரவாதி? யார்? முஸ்லீம் தானே, பாகிஸ்தான் முஸ்லீம் தானே பயங்கரவாதி. அவனை கொலை பண்ண வேண்டாமா? அவன்கிட்ட சண்டை போட வேண்டாமா? அவனை அழிக்க வேண்டாமா? என்ன பேச்சு பேசுகிறாங்க? தேசபக்தி இல்லாமல் தேச விரோதிகளாக சில அரசியல் கட்சி தலைவர்கள் நம்ம ஊரில் இருக்காங்க. வைகோ பேசுகிறாரு, திருமாவளவன் பேசுகிறாரு, அது மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கலை, நம்ம கண்ணீர் அஞ்சலி செலுத்தலை, ஒப்புக்கு ஒரு ஊர்வலம் நடத்துகிறாரு. நான் இந்திய இராணுவத்தை ஆதரிக்கிறேன்னு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருப்பேன்னுக்கிட்டு அவர் திருவள்ளூரில் சொன்னார். அப்படியெல்லாம் இருக்க முடியாது. முதலமைச்சர்னா மத்திய அரசு சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். அதனால் அவர் ஒரு ஊர்வலம் போடுறாரு, நான் இராணுவத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய, தமிழகத்திலே இருக்கக்கூடிய நாட்டுக்கு எதிரானவர்களை, தேச துரோகிகளை இனம் கண்டு கொள்ள அந்த தாக்குதல் உதவி இருக்கிறது. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, முன்னாடியெல்லாம் அவன் தாக்குதல் பண்ணுவான், யார் தாக்குதல் பண்ணான்னு நம்ம கண்டுபிடிச்சி சொல்லுவோம். பாகிஸ்தான் தான் நாங்கள் பார்க்குறோம், விசாரணை பண்ணுறோம், நீங்கள் கொடுக்குற ஆதாரம் போதாது அப்படிம்பான். அப்படி இழுத்துக்கிட்டே கிடக்கும். காங்கிரஸ் ஆட்சியிலலாம் அவன் எல்லை தாண்டி போன உடனே போயிட்டான், எல்லை தாண்டி போயிட்டான், அங்கெல்லாம் நம்ம போக முடியாதுப்பா, இங்கேயே நின்றுடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பிஜேபி ஆட்சி வந்த பிறகு தான் எல்லை தாண்டி போனால் அங்கே போய் தாக்குறோம். அந்த முறை பிஜேபி ஆட்சி வந்த பிறகு தான் அந்த துல்லிய தாக்குதல். எல்லை தாண்டி போட்டான் போனால் என்ன, அங்கே போய் அழிப்போம் அப்படின்னு பதான்கோட்டில் போய் அழித்தோம் 50க்கு மேற்பட்டவர்களை 2019. 2016லையும் அப்படி துல்லிய தாக்குதல் பண்ணோம். அதே போல் இப்போ 26 பேரை கொன்றுக்கிட்டு எங்கே போனான்? பாகிஸ்தானுக்கு தானே போனான். அதனால் பாகிஸ்தானோட தான் சண்டை போடுவோம் அப்படின்ட்டு இப்போ பாகிஸ்தானோட சண்டை போட்டோம். சண்டை போட்டு 140 பயங்கரவாதிகளை அழிச்சிருக்கோம். அதில் இராணுவ அவன் இராணுவம் சப்போர்ட் பண்ணுது அவனுக்கு வர்றான். இராணுவம் வர்றதுனால இராணுவ தளங்களை அழித்தோம். 40 இராணுவ வீரர்களையும் அழிச்சிட்டோம் இப்போ நம்ம பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை. இப்போ அமெரிக்காவிலிருந்து வாங்கின ஆயுதமும் வேலை செய்யலை, சீனா கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கி வச்சிருந்ததும் வேலை செய்யலை. இந்திய ஆயுதத்துக்கு முன்னாடி அது நிற்க முடியலை அப்படிங்கிறது வெளிப்பட்டு போச்சு. இப்போ இந்தியா தான் உலகத்திலேயே இராணுவ சக்தியில நம்பர் 1 அப்படிங்கிறத இந்த சண்டை நிரூபிச்சிருக்கிற. அதே வேளையில் நம்ம உள்ளூரில் தமிழ்நாட்டில் தேச துரோகிகள் இருக்கிறார்கள் என்பதையும் இந்த சண்டை நிரூபித்திருக்கிறது. வணக்கம்.